Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஊறுகாய் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஊறுகாய் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊறுகாயில் வந்து விட்டமின் சி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீங்கள் டெய்லியுமே சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்ட்டான ஊறுகாய் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் தான் எடுத்துருக்கிறேன். இதை தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லை இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சோ நல்லா ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. டிஷ்யூ வச்சு தொடச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்துடுங்க. லைட்டாக டேப் பண்ணி மட்டும் எடுங்க, ஈரோல்லாம் சுத்தமாக போயிடும். அதை வந்து நான் இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து லைட்டாக அதில் நரம்பு நரம்பாக கோடு கோடாக தெரியும்ல, அந்த கோடு கோடு மேலே லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு கர்வ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் பீஸாக விழுந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஆஃப் ஷேப்பில் நல்லா அழகாக வந்திருக்கும். ஒரே மாதிரி ஷேப்பில் வரும் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற எக்ஸஸ் எல்லாம் தனியாக உதிரி உதிரியாக கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எக்ஸஸ் எல்லாம் தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நெல்லிக்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு நல்ல பெரிய சைஸ் துண்டாக ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்ல பெரிய பல் பூண்டாக ரெண்டு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூண்டோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து ஒன்றா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அதே நேரம் வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு வச்சுருங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற நெல்லிக்காவை சேர்த்துடலாம். இந்த ஊறுகாவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. நெல்லிக்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. நெல்லிக்காய் வந்து கலர கலர நல்லா சுருண்டு வெந்து வரணுங்க. நெல்லிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நெல்லிக்காய் நல்லாவே வெந்து வந்துடுங்க. ஃபஸ்ட்டே எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டிங்கன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடுகையும் வெந்தயத்தையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சுல்ல. நான் மீடியம் ஃப்ளேமில் வந்து வேக வச்சு வச்சேன். ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சுங்க இது வேகிறதுக்கு. நல்லாவே வெந்துருச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு இந்த டைமில் உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக நசுக்கி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து நல்லா நசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், லைட்டாக அமுக்கணுன்னே இந்த மாதிரி நல்லா நசிஞ்சு வருதில்ல, ரெண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு வருதில்ல, அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நெல்லிக்காய் வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட ஒரு ஒரு ஐட்டமாக மசாலா ஐட்டம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா ஐட்டம் சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன். குழம்பு பொடியோ எதுவுமோ சேர்க்க வேண்டாம். தனி மிளகாத்தூள் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கலருக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு சேர்த்துடலாம். கடுகு வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நான் கரெக்டான குவான்டிட்டி சொல்லியிருக்கிறேன். அரை கிலோ நெல்லிக்காவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், இதெல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலா ஐட்டம்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா வந்து தீய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நெல்லிக்காயோட மிக்ஸ் ஆகி வராது. இப்போ பாருங்கள், மசாலா நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கடுகு தாளிக்கும் போதே எண்ணெய் கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றிட்டிங்கன்னா கடைசி வரைக்குமே வேறு எந்த எண்ணெயும் சே இடையில சேர்க்க தேவையில்லைங்க, அதுவே போதுமானது. ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் நெல்லிக்காவை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துருக்குறோம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி முடிச்சோடனே ஆற வச்சுட்டு ஒரு ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய், இன்ஸ்டன்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோங்க. எவ்வளவு ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு இதை ரெடி பண்ணுறதுக்கு. மித்த ஊறுகாவை விட இந்த நெல்லிக்காய் ஊரில் சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. நெல்லிக்காவை நம்ம எந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாலுமே அதோட சத்து வந்து குறையவே குறையாது. வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்து கொடுங்க. ஸ்நாக்ஸாக கூட வெறுமனே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ஊறுகாய் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.